அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுதேசி கலைச்செல்வி. அனைத்து இந்திய மக்களுக்கும் தேர்தல் திருவிழாவின் அன்பான வணக்கங்கள். இப்போ நிறைய பேருக்கு சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல்னா தெரிஞ்சிருக்கும். இது தெரியாதவங்களுக்காக இப்போ சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு சொல்றது எம்எல்ஏக்களை தேர்ந்தெடுக்கிறோம். எம்எல்ஏக்களை தேர்ந்தெடுக்கும் போது அந்த அத்தனை எம்எல்ஏவும் சேர்ந்து ஒருத்தரை தேர்ந்தெடுத்தாங்கன்னா அது தமிழகத்தினுடைய முதல்வராக நாம் ஏற்றுக்கிறோம். இது முடிஞ்ச தேர்தல். இப்போ நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். இது எப்படின்னா இந்தியா முழுக்க நடைபெறும், அனைத்து மாநிலங்கள்லையும் நடக்கும். அனைத்து மாநிலங்கள்லையும் இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 39 தொகுதிகள், நம்ம புதுச்சேரியை சேர்த்து 40. இந்த 40லையும் யார் பெரும்பான்மையாக இருக்காங்களோ, அதாவது 40ல மட்டும் இல்லை, இந்தியா முழுதும் தேர்வு செய்யப்பட்ட எம்பிக்கள் இவங்களில் யார் மெஜாரிட்டி இருக்காங்களோ அவங்கள ஒருத்தரை தேர்ந்தெடுத்து பிரதமர் ஆக்கிறது தான் இதனுடைய நடைமுறை. இப்போ பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய கட்டத்தில் நாம் எல்லாமே இந்தியர்கள் இருக்கோம். தமிழ்நாட்டில் குறிப்பாக இதை விழிப்புணர்வோட நாம் பட்ட கஷ்டங்களை மனசில் வச்சு இந்த தேர்தலில் கண்டிப்பாக வாக்களிங்க. எல்லாருமே வாக்களிங்க. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ கண்டிப்பாக வாக்களிக்க வாங்க. இப்போ வயசானவங்களுக்கு ஒரு 80-75 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வீட்டிலேயே வாக்களிக்கலாம்னு சொல்லி அதுக்கான நடைமுறையை தேர்தல் ஆணையம் நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. அதனால எல்லாரையுமே வாக்களிக்க செய்யுங்க. ரெண்டாவது, இப்போ இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணியில யாரெல்லாம் இருக்காங்க? ஊழல் செய்த கைகளை சின்னமாக கொண்டவர்கள், பம்பரத்தை நம்ம தலையில அந்த ஆணியால நம்ம தலையில குட்டு வைக்கிறவங்க, அதுக்கப்புறம் உதயசூரியன், இன்னும் நம்ம சனாதனத்தை அழிப்பேன் ஒழிப்பேன்னு சொல்லி மார்த்தட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய திருமாவளவன் அவங்க, இன்னும் இந்த மாதிரியான இந்துக்களை ஒழிக்கணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு வேலை செய்யக்கூடிய அத்தனை பேரும் இந்தியாவுக்கு எதிரானவர்களா இருக்காங்க. இத்தனை ஒரு கிட்டத்தட்ட ஒரு நம்ம சுதந்திரம் வாங்கி கிட்டத்தட்ட 75 வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இன்னமும் இவங்கள ஒருத்தரை பிரதமரா தேர்ந்தெடுக்க கூட இவங்களுக்கு இன்னும் முடியல. நீயா நானான்னு போட்டி போட்டுட்டு இருக்காங்க. ஆனா இப்ப சமீபத்துல கடந்த தேர்தல்கள்லாம் சொன்னாங்க, தாமரை வந்து மலர்ந்துருமா, இந்தியா தமிழ்நாட்டுல மலர்ந்துருமா மலர்ந்துருமான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. மலர்ந்திருக்கு, அங்கொன்னும் இங்கொன்னுமா தான் மலர்ந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது கூடிய சீக்கிரம் வேர் படர்ந்து அந்த தமிழகம் என்ற தடாகத்தை வந்து நிரப்பும். அதுக்கு முன்னாடி இந்தியாவில் வந்து பரவி இருக்கக்கூடிய இந்த தாமரை நிச்சயமா மலரணும், நாட்டுக்கு வந்து நன்மை சேரணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம உலக நாடுகள் மத்தியில நம்மளுடைய பிரதமர் எந்த அளவுக்கு நல்ல பேர் எடுத்திருக்காரு, எந்த அளவுக்கு வந்து நம்ம நாட்டை வந்து உயர்த்தியிருக்காரு, எந்த அளவுக்கு பொருளாதாரத்துல மற்ற நடைமுறைகள்ல நாம மதிப்பு பெற்றிருக்கோன்றது எல்லாருக்கும் தெரியும். ஊழல் செஞ்ச அத்தனை பணத்தையும், பதுக்கி வச்ச அத்தனை பணத்தையும் பண மதிப்பு இழப்பு செஞ்சு அதையெல்லாம் ஒழிச்சவர் நம்மளுடைய பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள். இன்னைக்கு மோடி ஒழிகன்னு சொன்னவங்க, மோடியே உள்ள வரக்கூடாதுன்னு சொன்னவங்க எல்லாம் இன்னைக்கு அவரோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறத வந்து நம்ம கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். சில விஷயங்களுக்காக அவர் அணுகிறதையும் பார்த்துருக்கோம். ஒரு தன்மானமிக்க, ஒரு பொறுப்பான, ஒரு என்ன சொல்றதுன்னா சுயநலமற்ற ஒரு நபர்னு சொல்லலாம், இல்லை வந்து ஒரு தலைவர்னு சொல்லலாம், இல்லை நம்ம மக்களை காக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு தந்தையாக திகழ்வர் என்று கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பொறுப்புல வந்து இன்னைக்கு நம்மளுடைய நரேந்திர மோடி அவர்கள், பாரத பிரதமர் அவர்கள் நாட்டுக்கு தன்னையே அர்ப்பணிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு கேள்வி வைக்கிறாங்க நம்ம இந்தியா கூட்டணி திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள், அவருடைய பையன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அதாவது உங்களுக்கு கல்யாணமே ஆகல, கள்ள கூட்டணி போட்டிருக்கீங்க, உங்களுக்கு குழந்தையே பிறக்காது, இந்த மாதிரிலாம் ஒரு கேவலமான ஒரு அமைச்சரா இருக்கிறவங்க, ஒரு முதல்வரா இருக்கிறவங்க, இந்த மாதிரியான ஒரு கீழ்த்தரமான பேச்சு, அரசியல் மேடை பொது மேடையில பேசுற பேச்சாங்க இதெல்லாம், கள்ளக்காதல்னு. அதாவது என்ன சொல்றதுன்னா, தன்னோட புத்தி எப்படி இருக்குமோ அப்படிதான் வந்து அதை யோசிக்க தோணும். அப்படிதான் இருக்கு உங்களுடைய பேச்சு. கள்ளக்காதல் கள்ளக்காதல்னுட்டு இருக்கீங்க. இப்போ உங்களதெல்லாம் நல்ல காதலா? இந்தியா கூட்டணியில உள்ளவங்க எல்லாரையும் நீங்க தட்டி கேட்பீங்களா? எவ்வளோலாம் எங்களை இம்சை பண்ணியிருக்காங்க, எத்தனை இந்து தலைவர்களை கொன்னு இருக்காங்க, எத்தனை இந்து தலைவர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க, இதுக்கெல்லாம் ஒரு குரல் கொடுத்திருப்பீங்களா? எத்தனை கோயில்கள் இன்னைக்கு இடிச்சிருப்பாங்க? இன்னைக்கு மசூதிக்கு ஓடி போய் அல்லான்னு தொழுகை பண்றீங்க, சர்ச்சுக்கு ஓடி போயிட்டு இது என்ன சொல்றது, அங்க வந்து நீங்க ஜபிக்கிறீங்க, அவங்களோட ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு எல்லாம் பண்றீங்க. ஆனா ஒரு இந்த கோயிலுக்கு வரணும்னா உங்களுக்கு வந்து கசக்குது, அதை அவமானப்படுத்துறீங்க.
என்ன நியாயம் இது? திருமாவளவன் சிதம்பரத்துல நின்று ஓட்டு கேட்கிறார். போன முறை வந்து மக்கள் வாக்களிச்சு அவரை தேர்ந்தெடுத்துறீங்க. தயவு செய்து நல்ல சூடு சொரணை எல்லாம் இருக்கக்கூடிய நம்ம இந்திய மக்கள், தமிழக மக்கள், தமிழன்னு சொல்லி மார்த்தட்டிக்கிற நீங்க ஜாதி பேதம் பார்க்காம ஒரு மதத்தினரை வந்து மனசை புண்படுத்தக்கூடிய இந்த அமைச்சர், அதாவது எம்பி பதவியில இருந்துகிட்டு, அதாவது ஒரு எம்பி பதவிக்கு போய் இருக்காங்கன்னா அவங்க சத்தியப்பிரமாணம் எடுக்கிறாங்க. என்னென்னு எடுக்கிறாங்க? எல்லா மதத்தையும் சமூக நீதியை நாங்க காப்போம், யாரையும் புண்படுத்த மாட்டோம், சராசரியா எல்லாருக்கும் நல்லது செய்வோம்னு தானே சொல்லிட்டு வரீங்க. ஆனா எதுக்காக வந்து இந்து மக்களை வந்து புறக்கணிக்கிறீங்க, அவங்கள அவமானப்படுத்துறீங்க? ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்ட பெருமாள் கோவிலை இடிச்சுட்டு அந்த சிலையை எடுத்துட்டு புத்த விகாரம் கட்டுவேன்னு சொல்றீங்க. திரு ஆ ராசா என்ன சொல்றாரு?
ஏதாவது உண்டா? இந்துவாக இருக்கிற வரை சூத்திரன், சூத்திரனாக இருக்கிற வரை நீ விபச்சாரியின் மகன், இந்துவாக இருக்கிற வரை நீ பஞ்சமன், இந்துவாக இருக்கிற வரை நீ தீண்டத்தாகாதவன். எத்தனை பேர் விபச்சாரி மகனாக இருக்க விரும்புகிறீர்கள்?
எல்லாரையும் வந்து விபச்சாரிங்கன்னு சொல்றாரு. இந்துக்களா இருக்கக்கூடியவங்கள விபச்சாரிங்க, ஜாதி ரீதியா வந்து அவங்க வந்து பிளவுபட்டிருக்காங்க, இந்த மாதிரி என்னெல்லாமோ பேசுறாங்க. இதெல்லாம் ஒரு பேச்சாங்க இது? இன்னைக்கு இதே மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுல நான் வந்து முதலமைச்சர் ஆனா மதுவை வந்து கண்டிப்பா ஒழிப்பேன், என்னுடைய முதல் கையெழுத்தே வந்து மது ஒழிக்கதான் சொன்னீங்க. அது எந்த வாய் அது? இன்னைக்கு வரையும் அதை செயல்படுத்தவே இல்லை. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் போதை கலாச்சாரம், கஞ்சா நல்ல ஈஸியா வந்து கிடைச்சிட்டு இருக்கு எல்லா குழந்தைங்களுக்கும் எல்லா மக்களுக்கும். இன்னைக்கு போதை, அதாவது குடிப்பழக்கம் இல்லாத மக்களே இல்லைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு 100க்கு 99.9% மக்கள் இன்னைக்கு போதைக்கு அடிமையாயிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு நிலையில தான் இன்னைக்கு தமிழ்நாடு போயிட்டு இருக்கு. இதையெல்லாம் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுறீங்க. ஆனா மானம், வெக்கம், சூடு சொரணம் இல்லாம உங்களுக்கு இல்லாம எங்களை வந்து தாழ்த்தி பேசுறீங்க. பெண்கள்லாம் விபச்சாரின்றீங்க, விபச்சாரிக்கு பிறந்தவங்கன்றீங்க, இந்து மக்கள்லாம் விபச்சாரிக்கு பிறந்தவங்கன்றீங்க. அப்படியாப்பட்ட விபச்சாரிங்களை வச்சுக்கிட்டு நீங்க எதுக்குடா வந்து வந்து ஓட்டு கேக்குறீங்க நாய்ங்களா? அப்படிதான் இன்னைக்கு மக்கள் வந்து எல்லாரும் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க, தெரியுங்களா? அவ்வளவு சூடு சொரண உள்ளவங்க அந்த விபச்சாரிங்க கிட்ட போயிட்டு ஓட்டு கேட்காதீங்க. உங்களுக்கு எதுக்காக? ஏற்கனவே வந்து கோடி கோடியா கோடி கோடியா சொத்து சேர்த்து வச்சிருக்கீங்க, அப்புறம் எதுக்கு முந்தி அடிச்சுக்கிட்டு போட்டி போட்டுட்டு வரீங்க? சுயநலம் இல்லாம நாட்டுக்கு சேவை செய்யறவங்க வரட்டும், நாங்க ஆதரிக்கிறோம். அதுக்காக வேண்டி இந்து மக்களை புறக்கணிக்கிறதும், ஒரு தேசத்துக்காக வந்து பாடுபடுறவங்களை வந்து குற்றம் சொல்றதும், கள்ளக்காதல்னு சொல்றதும் எந்த வகையில நியாயம்?
இதையெல்லாம் தேர்தல் ஆணையம் வந்து பார்க்கவே பார்க்காதா? இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் நீங்க வந்து ஆதரிச்சு அவங்கள வந்து எதுக்கு எலெக்ஷன்ல போட்டியிட வைக்கிறீங்க? முதல்ல அவங்களெல்லாம் வந்து போட்டியிடுறத வந்து தடை பண்ணணும் இந்த எலெக்ஷன் ஆணையம், தேர்தல் ஆணையம். இது தப்பு. ஒருத்தரை புண்படுத்திட்டு ஓட்டு கேட்கறதுக்கு போறீங்கன்னா நீங்க வந்து எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான ஒரு என்ன சொல்றது, மத்தவங்களை சொல்றதுக்கு முன்னாடி உங்க முகத்தை நீங்க கண்ணாடியில பாருங்க. உங்க குடும்ப பின்னணி என்ன, நீங்க உங்களுடைய தகுதிகள் என்ன, என்னெல்லாம் பேசியிருக்கீங்க, ஓட்டுக்காக வேண்டி யாரை வந்து எல்லாரும் எத்தனை பேரை அது என்ன சொல்றதுன்னா எத்தனை பேரை வந்து மனசு கஷ்டப்படுத்திருக்கீங்க. நீ போன நாட்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு பிரியாணி கடையில சண்டை போடுறதும், காசு கொடுக்காம ஒவ்வொரு கடையில வந்து தகராறு பண்றதும், அராஜகம் பண்றதும், இந்த மாதிரி இருக்கு இந்த இந்தியா கூட்டணியினுடைய லட்சணம். இதுல போயிட்டு அடுத்த அதாவது இந்த இந்துக்கள்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவரை பார்த்து நீ வந்து கள்ளக்காதல் பண்ணிட்டு இருக்கேன்னா இது வந்து ஒரு என்ன சொல்றது, உங்களெல்லாம் கள்ளக்காதல் பண்ணி இன்னைக்கு நயன்தாராவுக்கு கொடி கொடியா கொட்டி கொடுத்தாங்களா அந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்களா? தப்பு. இந்த மாதிரி எல்லாம் பேசுறதை நாங்க வந்து வன்மையா கண்டிக்கிறோம். இந்த தேர்தல்ல உண்மையா இப்ப பாரதிய ஜனதா கட்சியில வந்து கிறிஸ்டின்ஸ் இல்லையா, முஸ்லிம்ஸ் இல்லையா? இன்னைக்கு எத்தனையோ இஸ்லாமிய மக்களும் கிறிஸ்துவ மக்களும் நிம்மதியா அமைதியா வாழணும்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. உங்களை மாதிரி தூண்டி விடுறவங்க இருக்கிறதுனாலதான் பல தப்புங்க நடக்குது. எத்தனையோ கிறிஸ்துவ பாதர்கள்லாம் வந்து கோயில் இடிக்கிறேன்னு சொன்னாங்க. இதே எஸ்ரா சர்க்குணம் என்னெல்லாம் பேசினாரு, அவர் மேல எத்தனை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இந்துக்களுடைய மூக்க குத்தி உடைப்போம், ரத்தம் வர வைப்போம், இப்படி எல்லாம் பேசினார் அவரு. என்னெல்லாம் வந்து இது நியாயமானது இல்லைங்க. அதனால இவங்களுக்கு பாடம் புகட்டணும் அப்படின்னா இந்த தேர்தலை நீங்க பயன்படுத்திக்கோங்க மக்களே. தயவு செய்து இன்னைக்கு பாலியல் வன்கொடுமைகள் எங்க பார்த்தாலும் சின்ன குழந்தைங்க முதல் கொண்டு பெண்கள் வந்து வீட்டுக்குள்ள இருக்க கூட பாதுகாப்பு இல்லாத நிலைமையில இருக்கோம் நாம. தயவு செஞ்சு ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுங்க. இந்த வாய்ப்பை நீங்க நழுவ விட்டீங்கன்னா வரக்கூடிய 5 வருஷத்துக்கு ரொம்ப கஷ்டங்க. இந்தியாவை யாராலையும் காப்பாற்ற முடியாது. இந்தியாவை யாராலையும் காப்பாற்றவே முடியாது. தமிழ்நாடு ஏற்கனவே வந்து எல்லை மீறி போயிட்டு இருக்கு குற்றச் செயல்கள்ல. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கஞ்சா, போதை, என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. நாம வந்து நியாயமா வாழணும், நிம்மதியா வாழணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து பாரத பிரதமரை தேர்ந்தெடுத்து நம்ம நாட்டை காப்பாத்துங்க. இந்த கம்யூனிஸ்ட் சைனா கொள்கையை வச்சுக்கிட்டு இங்க கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பிச்சுட்டு பண்ணிட்டு இருக்காங்க. சைனா கொள்கை நமக்கு எதுக்குங்க? ஏற்கனவே சைனாக்காரன் என்னெல்லாம் கொண்டு வந்து நமக்கு கொடுத்து நாம கஷ்டப்பட்டோம்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதனால யோசிங்க, முதல்ல யோசிங்க, ஒரு நிமிஷம் யோசிங்க, ஒரு செகண்ட் யோசிச்சு எந்த வந்து சின்னத்தை தேர்ந்தெடுத்தா நாம நிம்மதியா இருப்போம், நாம நிம்மதியா வாழ்வோம், நம்ம பிள்ளைங்க நிம்மதியா வாழ்வாங்க, நம்ம நாடு பொருளாதாரத்துல முன்னுக்கு வரும், நம்ம நாட்டுக்கு அடிப்படை வசதிகள் கிடைக்கும் அப்படின்னு யோசிங்க. கண்ட கண்ட தருதலை எல்லாம் தேர்ந்தெடுத்துறாதீங்க. தயவு செய்து நல்ல தலைவரா நம்ம பாரத பிரதமரை தேர்ந்தெடுக்கணும்னா நம்ம பாஜகனுடைய கூட்டணியில உள்ள அத்தனை பேருக்கும் வாக்களிங்க. நன்றி, வணக்கம்.